அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைவதற்கான சூழலும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களின் தசாபத்தையும் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அதற்கான பதிலை நிச்சயமாக தெல்ல தெளிவாக கண்டுகொள்ள முடியும். பொதுவாக சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் திடீர் கோடீஸ்வர யோகம் என்பது நடைமுறை வாழ்க்கையில் யதார்த்தமாக சாத்தியமான ஒன்றா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அனைத்து சிம்மராசிக்காரர்களுக்கும் அப்படி திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்று சொல்லிவிடலாம். ஆனால் அனைத்து சிம்மராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிக வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. அதே சமயம் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிச்சயமாக திடீர் கோடீஸ்வர யோகமும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் வலுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு என்று திட்டவட்டமாக சொல்லிவிடலாம் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியன் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று அமர போகிறாருங்க. ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் விரயத்தில் இருப்பதை விட ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் வலுவாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. சந்திரனும் 12 இடங்களில் மாறி மாறி சஞ்சரித்தாலும் நல்ல மாற்றத்தை சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. சுக்கிரன் இந்த மாதத்தின் துவக்கத்தில் 1ஆம் தேதியிலிருந்து ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த மாதத்தின் இறுதியில் 2ஆம் இடமாகிய ஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. சுக்கிரனினுடைய அமைப்பு இந்த மாதத்தில் பல வகையில பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையிலும் கடன் சார்ந்த தொல்லைகள், பல்வேறு வகையான சிரமங்கள் போன்றவற்றிலிருந்து விலகுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக கலைத்துறையில் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டாலும் கூட நிதி நிறுவனம் சார்ந்த ஒத்துழைப்பு மற்றும் உங்களது படைப்புகளின் மூலம் அபரிவிதமான வளர்ச்சி போன்ற அனைத்தையும் நிறைந்து பெறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சொல்லிவிடலாம் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளிலும் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் வலம் வரப்போகிறார். விரயத்திலும் ஜென்மத்திலும் அமரப் போகிறார். எனவே வித்யாகாரகரான புதனின் அமைப்பு காரணமாக கல்வியில் நல்ல முன்னேற்றம் வலுவாக நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10இல் குரு சஞ்சரிக்கிறாருங்க. அவருடன் வலுவாக இணைந்து செவ்வாயும் சஞ்சரிக்கிறார். குரு மங்கள யோகம் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான காரிய தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. சிம்மராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல நெருக்கடிகள் தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் குறையும். மற்ற துறைகளை விட சனி பகவான் கண்டச்சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் வக்ரம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக தொழில்துறை வியாபாரத்துறையில் திடீர் கோடீஸ்வர யோகம் அபரிவிதமாக நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் அடுக்கடுக்காக மேற்கொள்வதற்கான முதன்மையான யோகம் நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக பணி சார்ந்த சுமைகள் நிச்சயமாக குறையும். உத்தியோக ரீதியாக தினம் தினம் சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், போராட்டங்கள் அனைத்திலும் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே உண்டு என்பதை திட்டவட்டமாக சொல்லிவிடலாம். புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயம் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப ரீதியாகவும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை குரு மங்கள யோகத்தின் காரணமாக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அபரிவிதமான வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் பெரும்பாலும் சற்று சாதகமாகவே இருக்கிறார். எனவே சிம்மராசிக்கார பெண்மணிகள் உங்களுடைய கனவு திட்டங்கள் அனைத்தையும் செயல்படுத்துவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. ஆனால் சாதகமற்ற அமைப்பு என்றால் அஷ்டமத்தில் ராகுவும் தனத்தில் கேதுவும் இருப்பதுதான். இந்த இரு கிரகநிலைகளின் அமைப்பும் நிச்சயமாக சின்ன சின்ன இடைஞ்சல்களையும் இடையூறுகளையும் கொடுத்து கொண்டேதான் இருக்கும். அவற்றை தவிர்க்க முடியாது. இருந்தாலும் கூட அவை மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்திடுமா என்றால் நிச்சயம் இல்லை. ஏனென்றால் இரு கிரகநிலைகளும் 70% மேல் தங்களது சஞ்சார தூரத்தை கடந்து விட்டன. எனவே இந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிச்சயம் குறைவு. எனவேதான் கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் யோகமும் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்.